விருச்சிக ராசி மனசுல பட்டதை மறைக்காம அப்படியே பேசக்கூடிய ராசி. கோபம் அதிகமா இருக்கும். அன்புக்கு அடிமையானவங்க. மத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கூட தெரியாம உடனே நம்பி அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. தர்ம சங்கடத்துல இதனாலவே நிறைய இடங்கள்ல மாட்டிப்பீங்க. சட்ட திட்டங்களை சரியா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. வரம்பு மீறி யார்கிட்டயும் பழக மாட்டாங்க. இலவசமா எதை கொடுத்தாலும் பெற மாட்டாங்க. ஆனா இந்த கலியுகத்துல இப்படிப்பட்டவங்களான்னு கூட நம்ம யோசிக்கலாங்க. ஏன்னா இப்ப சும்மா எங்க கொடுப்பாங்க, உழைப்பு இல்லாம எங்க வரும்னு தான் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டு நீங்க கையில கொடுங்களேன், ஆனா அவங்களுக்கு கூட அவங்க உரிமையா இருக்கட்டும், போராடி தனக்கு வந்தா மட்டும் போதும். ஏன் அப்பா அம்மா கிட்ட இருந்து கூட தன்னுடைய உரிமைக்காக தன்னோட சொத்து வந்தா கூட அது எனக்கு வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க. சொல் பொறுக்க மாட்டாங்க, பட்டுன்னு பேசி போடுவாங்க. அது கோடி ரூபாய் விஷயமா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கால் தூசிக்கு சமந்தான். தனக்கு ஒரு இடத்துல மரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நொடி கூட இருக்க மாட்டாங்க. அனாவசியமா யார் வீட்டுக்கும் போகிற பழக்கம் கிடையாது. தன்னை தேடி வரவங்களை விரட்டுற பழக்கமும் கிடையாது. தன்னை தேடி வரவன் தன்னுடைய துரோகியாவே இருந்தாலும் அவனை நல்ல விதத்துல உபசரிக்கிறவங்க தான் அந்த விருச்சிக ராசிக்காரங்க. பாக்குற உங்களுக்கு வேணா தெரியலாங்க, விஷம் புடிச்சவங்க, திமிரு புடிச்சவங்க, என்ன வேணா சொல்லிக்கிட்டு போங்க. அவங்க கூட பழகி பார்த்தா தெரியும் அவங்க எந்த அளவுக்கு வெகுளித்தன்மை கொண்டவங்கன்னு. என்னங்க விருச்சிக ராசிக்காரங்க, நம்ம சொல்ல விஷயங்கள் உண்மைதானே? உங்களை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட குணாதிசயங்களை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றது கஷ்டங்க. அது வேணா உண்மைதாமா, ரொம்ப கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். எங்களை யாரு எங்க இருந்து எப்படி முதுகுல குத்துவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்லயே பல விஷக்கிருமிகள் சுத்திக்கிட்டு தான் இருக்குன்னு இப்ப சொல்லுவீங்க. இல்லைன்னு நம்ம மறுக்கல, ஆமா உண்மைதான். இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல எல்லார்கிட்டயுமே நீங்க சொல்ற பதில் என்ன? ஆமா நான் அப்படிதான், என்ன பண்ண முடியும், சரி இருந்துட்டு போகுது, இப்படிதான் பேச ஆரம்பிப்பீங்க. அதுக்காக மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, இவனால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைப்பாங்க. ஆனா இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? கரெக்டா இருப்பாங்க. தன்னுடைய உழைப்புக்கும் உயர்வுக்கும் நான் தான் பொறுப்பு. கடவுள் துணையை நாடுவேன். கடவுள் வந்து எனக்கு வழிகாட்டினா போதும். கடவுள் எனக்கு கொட்டி கொடுக்க வேணாம், கடவுள் எனக்கு வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட வேணாம், நான் பாத்துக்கிறேன். இப்படி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு கூட கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த விருச்சிக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய ஜனவரி 14 முதல் ஒரு நல்ல மாற்றம் இருக்க போகுது. அதுவும் நம்ம எல்லாரும் பார்த்து நடுங்கக்கூடிய சனீஸ்வர பகவானாலேயே விருச்சிக ராசிக்கு மத்தவங்க எல்லாம் வியப்படக்கூடிய அளவுக்கு உயர்ந்த வாழ்க்கை நிலையா மாறப்போகுது. திடீர் திருப்பம் வரப்போகுது. அதிர்ஷ்டம், யோகம், நல்லது, இப்படி என்ன வேணா சொல்லிக்கிட்டு போகலாம். நீங்க நல்லா இருக்க போறீங்க. அதை மட்டும் நான் கரெக்டா சொல்லிக்கிறேன். அது எப்படிங்க நான் நல்லா இருக்க போறேன் பார்த்துடலாமா? விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமுடைய ஆட்சியை பொதுப்படியே நம்ம விருச்சிக ராசின்னு சொல்லுவோம். நம்ம முன்னாடி சொன்னதுதான். ஒளிவு மறைவு கிடையாது, சூதுவாது தெரியாது, கெட்டதுன்னு இவங்க கிட்ட நீ எப்படி தேடி பார்த்தாலும் இருக்காது.
நல்லதோ கெட்டதோ வெளிப்படையா பேசுவாங்க. நீ விருப்பப்பட்டாலும் சரி, நீ விருப்பப்படலாலும் சரி, உனக்கு விருப்பம் இருந்தா பழகு, விருப்பம் இல்லையா ஒதுங்கு. இதுதான் இவங்களுடைய குணம். ரொம்ப ரைமிங்கா இருக்குல்ல? இவங்க அப்படிதாங்க, ரொம்ப விறுவிறுவிறுன்னு வேலை பார்ப்பாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி பா விருச்சிக ராசிக்கு என்னால டஃப் கொடுக்க முடியலப்பா, சும்மா அந்த பையனுக்கு எதை கொடுத்தாலும் இந்த பொண்ணுக்கு எதை கொடுத்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது அப்படின்னு பேசுறாருப்பா. சோ இதெல்லாம் என்ன பண்றாரு, இவனுக்கு வந்து கஷ்டம் கொடுத்தாதான் சமாளிக்கிறான், நல்லது பண்ணா என்ன பண்றான்னு பாக்கலாம், நிறைய பேர்ட்ட ஏமாந்துருவான் இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க ஏமாறக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இவர் கொடுக்கக்கூடிய நல்லதெல்லாம் இப்படி பயன்படுத்துங்க அப்படின்னு இந்த வீடியோ பதிவு நம்ம சொல்ல போறோம். இவரால இத்தனை நாளா அலைச்சல் இருந்திருக்கும், மனசுல குழப்பம் இருந்திருக்கும், பயம் இருந்திருக்கும், குடும்பத்துல வந்துட்டு மனைவியோட கை ஓங்கி இருக்கும், சொந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் பொழைச்சிருப்பீங்க. அர்த்தாஷ்டம சனி அமர்வதனால சின்ன சின்ன வேலை கூட கிடைக்காம அலைஞ்சு அலைஞ்சு தவிச்சு போய் இருப்பீங்க. இப்ப அது கொடுத்த எல்லா விஷயத்தையுமே சனீஸ்வர பகவான் திரும்ப எடுத்துடுறாருங்க. நான் கொடுத்தது அது கெட்டது கெட்டு போச்சு, அதை எடுத்துடுறேன், திரும்ப நான் உனக்கு நல்லது கொடுக்குறேன், நல்லா சாப்பிட்டு தெம்பா இரு அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இனி இவரால எல்லா விதமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனை நீங்க சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுல இவராலேயே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா விருச்சிகத்தை நான் ஒரு விஷயம் மட்டும் தெளிவா சொல்லிக்கிறேன். எப்பேற்பட்ட நல்ல காலமாக இருந்தாலும் ஒரு விஷயத்துல விருச்சிக ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த இடம் தெரியுமா? யாரையும் நம்பக்கூடாது. யாரையும் நம்பி முக்கியமா பண விஷயத்துல இறங்கவே கூடாது. உங்களை வந்து ஆசை வார்த்தை காட்டுவாங்க. நீங்க உங்களை மாதிரி அவங்களும் நல்லவங்க நம்புற மாதிரி நிறைய நாடகம் போடுவாங்க. இதனாலதான் நிறைய இடங்கள்ல அடி வாங்கி அசிங்கப்பட்டு மிதிப்பட்டு இன்னும் என்னென்ன சொல்லுமோ எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது இந்த உலகமே உங்களுக்கு எதிராக கூட நின்னு இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில திரும்பவும் நீங்க போகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னாக்கா நம்ம சொல்றதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சொத்து பத்துக்களை வாங்குறீங்க, சொத்து பத்துக்களை விற்கிறீங்க அப்படின்னாக்கா தாய் பத்திரத்தை சரி பார்க்கணும். இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க பாத்துறாங்க, மாமா பாத்துறாங்க, அண்ணன் பாத்துறாங்க, தம்பி பாத்துறாங்க, எதையும் நீங்க பார்க்க கூடாது. நீங்க உங்க கண்ணால பாத்தீங்களா? நீங்களே உட்கார்ந்து செக் பண்ணீங்களா? அதுல வெள்ளங்கம் இல்லையா? எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் வராதா? இப்படி அலைசி ஆராய்ஞ்சுதான் எதுலையுமே விருச்சிக ராசி இறங்கணும். சும்மா இல்லைங்க இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. பல கஷ்டங்களை தாண்டி இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை தவற விடலாமா? நம்மளுக்கு கொடுத்த வாய்ப்பை வந்துட்டு மத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துடலாமா? கொடுக்கூடாது இல்ல. அதே மாதிரி அரசு விஷயங்கள்ல அலட்சியம் காட்டக்கூடாது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. இரவு நேர பயணங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தாயாருடைய உடல்நிலை சீராகுது. தாய் வழி சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் இனி உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். அரசனுடைய அனுமதி கிடைக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வேற ஏதாவது சொத்துக்களை தாண்டி வேற ஏதாவது வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருந்தாக்கா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்தா வெளிநாட்டு பயணம் போகணும்னு சொல்லிட்டு விசா எதிர்பார்த்திருப்பீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு கூட முயற்சி பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு சர்வசாதாரணமா கிடைக்கும். பயணங்களும் உங்களுக்கு சாதகமா அமையும். உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகும். அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், ஒரு பாதுகாப்பை உணர்த்தும். இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகளையும் கூடுதல் கவனம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பான பலன்களை அவங்க கிட்ட நீங்க எதிர்பார்க்கலாம்.
மேலும் அப்பப்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சோர்வா இருப்பீங்க, களைப்பா இருப்பீங்க. ஆனா அது வந்து நிரந்தரமா இருக்காது, உடனே சரியாகிடும். கோவத்தையும் கட்டுக்குள்ள வச்சுக்கணும். பாசக்காரங்க கோவக்காரங்கனாக்க விருச்சிக ராசிக்காரர்கள் சொல்லலாம். அது வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, உணர்ச்சி வசப்பட்டுறாதீங்க. மத்தபடி சனீஸ்வர பகவானால பண வரவு அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். அட பஞ்ச பரதேசியா இருக்கம்பா விருச்சிக ராசிக்காரங்க சொல்லுவீங்க, நல்லா 10 பைசாக்கு வழி இல்லாம இருக்கேன். ஆனா இந்த வருஷத்துக்குள்ள நீங்க உயர்வான நிலைக்கு போவீங்க. 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்த நிலை மாறி 10 பேருக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பண விஷயத்துல கில்லாடியா இருக்க போறீங்க. பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நிலுவையில் இருந்த வழக்குல நல்ல தீர்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல வேலை சுமை குறையும். வேலை மாறுவீங்க. புதிய பொறுப்புகளும் உங்களை நம்பி தருவாங்க. வேலை சுமை அதிகரிக்குது அப்படின்னாக்க அந்த வேலை சுமையால உங்களுக்கு உயர்வு உண்டாகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாக்க ரத்த அழுத்தம் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பப்போ வந்துட்டு பிபி சுகர்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அரசு காரியங்களை வந்து விரைந்து முடிச்சிருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. ஒன்னை எடுத்தீங்கன்னா உடனே முடிச்சிருங்க. ஒன்னு நினைச்சீங்கன்னா உடனே செஞ்சிருங்க. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகு நாட்களாக வராமல் இருந்த பணம் கூட இப்போ உங்க கைக்கு வரும். பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். இது மட்டுமா, புதிய நண்பர்களால உங்களுடைய வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் உண்டாகும். உங்களுடைய பேச்சுக்களை பக்குவம் தெரியும். லோன் மூலம் புதுசா வண்டி வாகனம் வாங்கி அதுக்கு வந்து லோன் கட்டிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. இனி வந்துட்டு வரக்கூடிய பண வரவினால லோன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அது வந்துட்டு கட்டி முடிச்சிருவீங்க. இனி உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்கு அப்படின்னாக்கா அது நீங்க சொந்தமா முழு காசு கொடுத்து வாங்கின பொருட்களா தான் இருக்கும். வீட்டு லோனா இருக்கட்டும், மாட்டு லோனா இருக்கட்டும், எந்த லோன் நீங்க வாங்கியிருந்தாலும் சரி அது வந்து முழுசா அடைச்சிருவீங்க. கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்கு இனி இல்லை அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குறிப்பா உங்களுடைய அடிப்படை வசதிகள் எல்லாமே பெருகுது. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய வசதி வாய்ப்புக்கும் நீங்க பொறுப்பாளியா மாறுவீங்க. தொட்ட காரியங்கள் துளங்கும். பொது விழாக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க. குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடனை செலுத்துவீங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க. குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இருக்கு. சோ இதனால இந்த வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்க பலம் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே போகும். அடுத்த இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் நான் உடல் எடையை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினி மட்டும் கிடந்துடாதீங்க. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. அது மட்டுமா, பெண்களுக்குலாம் சூப்பரான வருஷங்க. ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி டிசைன் டிசைனா நகை வாங்குவீங்க. உங்களுடைய அடகுக்கு போன நகைலாம் வீட்டுல வந்து குவிய போகுது. இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு ஓவர் டைம்ல இருந்து விடுபடுவீங்க. சக ஊழியருடைய ஆதரவு இருக்கும். கன்னி பெண்களை பொறுத்தவரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களும் ரொம்ப உஷாரா இருங்க. காதல் வலையில மாட்டிக்காதீங்க. அது உங்களுக்கு வந்து பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துடலாம். அடுத்த படிப்பு விஷயத்தை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துங்க. நல்ல வேலைக்காக வெளிநாடு போகிறதுக்கு யோகம் இருக்கு. அடுத்த கல்யாணம் தடைப்பட்ட பெண்மணிகளுக்கு கல்யாணம் கைகூடி வரும். இல்ல ஆல்ரெடி திருமணமாக்கி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு, இல்ல கணவரை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டை குறைச்சிக்கிட்டு படிப்புல அதிகமா அக்கறை செலுத்துங்க.
தெரியாத விஷயத்த கூட உங்களுடைய டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அலட்சியம் காட்டக்கூடாது. கடைசி நேரத்துல படிச்சுக்கலாம் அப்படின்ற பழக்கத்தை இனி ஒதுக்கி வச்சிடணும். இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாக்க உங்களுக்கு பொதுத் தேர்வுகளை நீ எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். அரசு வேலைக்காக முயற்சி கூட அரசு உத்தியோகம் கிடைக்குங்க. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல ரொம்ப கராரா இருங்க. போட்டிகள் அதிகரிக்க தான் செய்யும். வாடிக்கையாளர்களை மட்டும் கனிவா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் அவங்கள வந்து தூர தள்ளிடலாம். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல விபரீத லாபம் உண்டாகும். வேலையாட்களை முழுமையாக நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. நீங்களே ஒரு பொருளை வந்துட்டு என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, நம்ம தொழில நம்மளுடைய காசு போட்டிருக்கோம் அப்படிங்கறத உணர்ந்துகிட்டு வேலை பாருங்க. இதுவே குறிப்பிட்டு சொன்னாக்கா எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், மூலிகை வகைகளால அதிகமான ஆதாயம் கிடைக்கும். அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீங்க. உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல மட்டும் அலட்சியம் காட்டிடாதீங்க. கடின உழைப்பால பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவே கணினி துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு பார்வை கோளாறு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, உடனே சரியாயிடும். மற்றபடி பணியிடங்கள்ல நீ எதிர்பார்த்த புதிய சலுகைகள் கிடைக்கும். எல்லா விதங்களையும் சாதகம் தாங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்துல இருந்து எந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்க வாழ்க்கை நிலையை மாத்தி கொடுக்குறாருங்கிறத உணர்ந்திருப்பீங்க. அதாவது போன காலகட்டத்துல வேலை சுமை அதிகம் வந்திருக்கும், தேவையில்லாத செலவு வந்திருக்கும், எல்லாரும் உங்களை அலக்கழிச்சிருப்பாங்க. இது எல்லாமே இப்போ உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையால துவளாமல் வெற்றி பெற வைக்கக்கூடிய நிலையில சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறார். இவரே பாதுகாப்பா நிக்கிறப்போ மத்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதாவது நம்ம கிட்ட சண்டை போடுறவனே நமக்கு பாதுகாப்பா நின்னா எந்த அளவுக்கு இருக்கும்? திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி தான் விருச்சிக ராசிகளுக்கு சனீஸ்வர பகவான் எல்லா வகைகளையும் உங்களுக்கு பாதுகாத்து அருள் ஆசையை கொடுக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கஞ்சனூர் அருகில் உள்ள திருக்கோடி காவலூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பால சனீஸ்வரரை அஸ்வினி நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இது வந்து காலண்டர்ல போட்டிருக்கோம், பார்த்துட்டு போயிட்டு வாங்க. இது கூடவே சாலை விபத்தால பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகுது, பணவரவு அதிகமாகுது, செல்வ செழிப்பு மேலோங்குது, குறைவில்லாத நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. அம்மா சூப்பர்மா, நீ பேசுறது கேட்கிறப்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சந்தேகத்துல பாப்பீங்க. கட்டாயம் இந்த 2025 உங்களுக்கு இப்படிதான் இருக்க போகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா? இப்ப நம்ம வந்து சனீஸ்வர பகவானுடைய பலன்களை நட்சத்திர பலன்களா பார்க்கலாம். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். நீண்ட நாட்களாக உங்களுடைய கனவாவே மட்டும் இருந்த உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. எப்படி? குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் மறையுது, குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகுது, கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகள் மறையுது, பூர்வீக சொத்துக்கள் இருந்த வழக்கு வில்லங்கம் இது எல்லாமே இப்போ வந்து சரியாகும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளால நீங்க இத்தனை நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவர்களால இனி வந்து சந்தோஷப்பட போறீங்க. தாயாருடைய உடல்நிலையும் சீராகுது. மன ரீதியா உங்களுக்கு இந்த நெருக்கடி, வீண் விரோதம், ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்த்திருப்பீங்க, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. மனசுக்கு தெளிவும் தெம்பும் கிடைக்கும். சொந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆயிடுவீங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறார், முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு, பண வரவுல இருந்த தடைகளை அகற்றி வைக்கிறார், யோகமான பலன்களை மட்டுமே வழங்கி உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்குறார். அண்ணனே நல்லது பண்ணிட்டாரா, அப்ப தம்பி நானும் நல்லது பண்றேங்கிற மாதிரி ராகுவும் கேதுவும் நாங்களும் அண்ணனுக்கு துணையா இருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்மைகளை அதிகமா கொடுக்குறாங்க. வழக்குகளை உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குறாங்க. உடல் நிலையில இருந்த சங்கடங்களை அகற்றி வைக்கிறாங்க. எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறுது. பட்டம், பதவி, செல்வாக்குன்னு எல்லாமே அதிகமாகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை அதிகமா தேடி வரும். பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். அந்தஸ்து உயருது, சொத்து சேர்க்கை அதிகமாகுது. தம்பிங்க நல்லது பண்ணா தாத்தா நான் இன்னும் நல்லதுதான் பண்ணுவாங்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கிறார். என்ன மாதிரி? குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடைபெற வைக்கிறார். வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கிறாரு. புதுசா வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, பல நாள் கனவுகள் இப்ப நனவாகுது. இது மட்டுமா, உங்களுடைய நிலையிலேயே முன்னேற்றம் இருக்கும். அந்தஸ்தையும் உயர்த்தி வைக்கிறாங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. பணியாட்களுக்கு நீ எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. குறிப்பா நினைச்ச காரியம் எல்லாம் கடகடன்னு நடக்கும். வெற்றியை மட்டுமே அடைவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமையில நடக்கும். வேலை இல்லாதவனுக்கு நல்ல வேலை அமையும். இளம் வயதுல இருக்கும்போது திருமண யோகத்தை உண்டாக்கி கொடுக்கிறாரு. பண வரவை அதிகமா கொடுக்கிறாரு. குடும்பத்துல மகிழ்ச்சியை மட்டுமே நிலையா வைக்கிறாரு. சோ இவர்களை தொடர்ந்து பொது பலன்கள் பார்த்தோம்னாக்கா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால ராகுவும் கேதுவும் குரு இவங்க எல்லாருமே உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி வைக்கிறாங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்குறாங்க. சங்கடங்கள் இருந்து உங்களுக்கு விரிவித்து வைக்கிறாங்க. தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை ஏற்படுத்துறாங்க. பொன் பொருள் சேர்ந்து பூமி வாகன சேர்க்கை உண்டாகுது. புதிய முயற்சிகளையும் வெற்றியை ஏற்படுத்துறாங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சின்ன தொழிலோ இல்ல பெரிய தொழிலோ, தொழில இருந்து வந்த போட்டிகள் பிரச்சனைகள் எல்லாமே சமாளித்து வெற்றி அடைவீங்க. வருமானம் அதிகமா கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளால் லாபம் உண்டாகும். மத்தவங்களால உங்களுக்கு ஏற்படுற சங்கடங்களும் விலகுது. உங்களை நம்பி மத்தவங்க வந்து தொழில்ல பணம் போடுவாங்க. சோ தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கு. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. உழைப்பு அதிகரிக்கும், உயர்வும் செல்வாக்கும் உயருது. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது, ஊர் மாற்றம் ஏற்படுது. இதுவே தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. கூட வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சிலருக்குலாம் புதிய பொறுப்புகள் வந்து சேருது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகள்ல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் அடைவீங்க. குடும்பத்துல இந்த குழப்பங்கள் விலகுது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. முயற்சிகள்ல அனைத்து வகைகளிலும் வெற்றி உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்த சில தடைகள் மறையுது. படிப்பு விஷயமா சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு வெளியூர் போகிறதுக்கான யோகம் இருக்கு. டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று நீங்க தொடர்ந்து செயல்படுவதனால தேர்வுகள்ல முதல் முயற்சியிலேயே வெற்றி அடைவீங்க. இதுவே அரசாங்க பணிகளுக்காக தேர்வுக்கு படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அரசு உத்தியோகம் இந்த வருஷத்துல கட்டாயம் கிடைக்கும். முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க.
இதுவே வந்து படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பிய கல்லூரிகள்ல நினைச்ச பாடத்துல சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கு. சோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பா தான் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்களால சங்கடப்பட்ட நிலை மாறுது. குணமே ஆகாத கடவுளே அப்படின்னு நினைச்ச நோய் கூட இப்ப மருத்துவத்திற்கு கட்டுப்படுது. பரம்பரை நோய் கூட மருத்துவ சிகிச்சைனால தீர்வு கிடைக்கும். மூச்சு திணறல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ அதுல இருந்து முழுமையா வெளி வந்துருவீங்க. சோ உடல் ஆரோக்கியமும் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய நிலையில முன்னேற்றம் உண்டாகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் இந்த மாதிரியான முயற்சிகள்ல வெற்றி உண்டு. புதுசா சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கையும் அதிகரிக்குது. பாதியில நின்ன வீடு கட்டக்கூடிய வேலை கூட இப்போ வந்து கடகடன் நடந்து முடியும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கும் அதிகமாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுல வழிபாடு செய்யணும். உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா திருச்செந்தூர் முருகனை அடிக்கடி போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையே வளமா மாறும். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. குறிப்பா பணப்பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அடுத்த அனுசம் நட்சத்திரம். இப்படி எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வருஷம்னு சொல்லலாம் சனீஸ்வர பகவானால. அது எப்படி? இவரால குடும்பத்துல இருந்த வீண் விரோத தன்மை மாறுது. பணம் அப்படின்றது பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். உடல்நிலையும் சீராகுது. மனக்கவலை மறையுது. சிலருக்குலாம் வந்து தாயுடன் தாய் வழி உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த விரோதம் மறையுது. வீடு, சொத்து, வாகனங்களால உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகளும் மறையுது. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த பகையும், தொழிலையும் சரி பணியிடங்களையும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், நஷ்டங்கள் எல்லாமே இப்ப சரியாகுதுங்க. மேலும் சனீஸ்வர பகவானால உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம்னு பார்த்தோம்னா முழுசா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். வழக்கமான முயற்சிகள்ல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் கூட இப்ப எந்த ஒரு தடையும் இல்லாம நிறைவேறும். திட்டமிட்ட காரியங்கள்ல லாபம் உண்டாகும். பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படுது. நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இவரே நல்லது பண்றப்போ ராகுவும் கேதுவும் என்னங்க உங்களுக்கு கெடுதல் பண்ண முடியும்? இவங்களும் அவருக்கு தோதா நல்லது பண்றாங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே காணாமல் போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி லாபம் அதிகமா கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பொன் பொருள் சேருது, அந்தஸ்து உயருது. இது மட்டுமா, உடல் பாதிப்புகள் சரியாகுது. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். முயற்சிகள்ல இருந்து வந்த இழுபறி தன்மை மாறுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே மாறிடுதுங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம். முழு சுபகிரகமான இவர் என்ன பண்ணுவாரு? எப்பவுமே நல்லது பண்ணியே பழக்கப்பட்ட இவரு இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கிறார். உடல் ஆரோக்கியத்தை ஃபர்ஸ்ட் சரி பண்றார். பண வரவுல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். எதிர்ப்புகள் மாறியுது. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசிக்காரங்க எல்லா விதங்கள்லயும் கவனமா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பண வரவு அதிகமாகுது, செல்வாக்கு உயருது, முயற்சிகள்ல வெற்றி, குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்குது, அலுவலகத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகுது, நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்குது, ஊதிய உயர்வு கிடைக்குது. குறிப்பா அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில் இருந்த சங்கடங்கள் மறையுதுங்க. இனி உங்க செல்வாக்குக்கு ஒரு பாதகமும் வராது.
உங்களை விட்டு விலகி போனவங்க கூட இனி உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. பொருளாதார ரீதியா நீங்க அனுபவிச்சிட்ட சங்கடங்கள் மறையுது. உடல், மனம், தொழில், வாழ்க்கைன்னு எல்லா விதமான நெருக்கடிகளும் சரியாகுது. உங்களை பொறுத்தவரைக்கும் பொதுவா சொல்லணும்னாக்க நன்மைகள் அதிகமாகுது. திட்டமிட்டு செயல்படுவீங்க. குலதெய்வ அருள் முழுமையா கிடைச்சிருக்கு. தொழில லாபம் அதிகமாகும். அரசு வழியில உங்களுக்கு வெற்றி உண்டு. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இப்போ வந்து தீர்வு கிடைக்குது. பொருளாதார ரீதியா முன்னேற்றத்தை அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு, கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். வருமானம் அதிகமா கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து சொந்தமா தொழில் செய்றவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ இல்ல பெரிய தொழிலோ, தொழில முன்னேற்றம் இருக்கும். புதிய கிளைகளை தொடங்கி வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. வருமானம் அதிகமாகுது. முயற்சிகள்ல வெற்றி. அரசாங்க ரீதியா நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. ரியல் எஸ்டேட், மெடிக்கல், ஹோட்டல், விவசாயம், பில்டர்ஸ், கமிஷன், வியாபாரம், இயந்திர தொழிற்சாலை, ஆன்லைன், இந்த மாதிரி அனைத்து விதமான தொழில்களையுமே ஆதாயம் அதிகமா கிடைக்குது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த வேலை பளு குறையுது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது. மேல் அதிகாரிகள், முதலாளிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தனியார் துறையோ அரசாங்க துறையோ உங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. கூலி வேலை பார்க்கறவங்க கூட உங்களுக்கு வருமானம் அதிகமா கிடைக்கும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புதிய பாதை தெரியும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பணி மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு உண்டாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய அன்பு அதிகமாகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குது. வேலை தேடுறவங்களுக்கு ஒரு தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை அமையும். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்கறவங்களுக்கு பணிச்சுமை குறையுது. நீங்க வேலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும், சலுகைகள் கிடைக்கும், பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால உங்களுக்கு எல்லா விதங்களிலும் வெற்றி உண்டு. அடுத்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாரும் சரி ஆசிரியர்களும் சரி உங்களுக்கு ஆதரவா இருக்கிறனால பொது தேர்வுகள்ல, போட்டித் தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. விரும்பிய கல்லூரிகள்ல மேற்படிப்புக்கான இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான மருத்துவ சிகிச்சையில இருந்தும் இப்ப முழுமையா குணமாகுவீங்க. தொற்று நோயோ பரம்பரை நோயோ இல்ல அடிக்கடி ஏதாவது ஒரு தொந்தரவு உடல்ல இருந்துகிட்டே இருந்துச்சு, அடிக்கடி மருத்துவரை போய் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறுது. இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்தை மேன்மை உண்டாகுது. இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனினால ரொம்ப அவதிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ எல்லா விதங்கள்லயும் வெற்றி உண்டு. எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விரோதிகளுடைய தொல்லை விலகுது. தொழில வளர்ச்சி ஏற்படுது. அதன் காரணமா பணவரவு அதிகமாகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்டே உங்களுக்கு முழுமையான ஆதரவு கிடைக்குது. புதுசா வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்கி உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றுவீங்க. குறிப்பா மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தானம் செய்து வழிபாடு செய்வதனால சங்கடங்கள் தீருது, சந்தோஷம் கூடிக்கொள்ளுதுங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரம். எல்லா விதங்களையும் வெற்றி தொடருங்க. உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் 2025 முழுக்கவே பிரச்சனைகள் ஒண்ணு கூட உங்களுக்கு இருக்காது. எல்லாத்தையுமே சமாளிச்சு அதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. உடல்நிலையும் சரியாக இருக்கும். முன்னெல்லாம் எடுத்த காரியத்தை எதுவுமே செய்ய முடியாம தட்டு தடுமாறி திணறி போய் இருந்திருப்பீங்க. இனி வந்து எடுத்த காரியத்தை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்லாங்க. குறிப்பா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் எப்படி இருக்குன்னா, பாதிப்புகள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு, முயற்சிகள்ல வெற்றி, எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்களுக்கு ஒரு முடிவு வரும். பணவரவு அதிகமா கிடைக்கும். சிலருக்கு வந்து புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகும். பணியின் காரணம் ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை பார்த்திருப்பீங்க, வெளி ஊர்ல தங்கி வேலை பார்த்திருப்பீங்க, அந்த நிலை மாறுது. சொந்த ஊருக்கே வந்து செட்டில் ஆகுவீங்க. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்லது பண்றப்போ நாங்க என்னங்க அப்படிங்கிற மாதிரி ராகுவும் கேதுவுமே நல்லது பண்றாங்க. என்ன பண்றாங்க? உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்களை போக்கி வைக்கிறாங்க. நெருக்கடிகள் விலகுது, பணவரவு அதிகமாகுது, வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வருது. அந்தஸ்துகள்ல உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுது. இது மட்டுமா, மனசுல இந்த சோர்வு நிலை மாறுது. சுறுசுறுப்பா எல்லா விதங்களையும் வெற்றி அடைவீங்க. இவர்களை தொடர்ந்து குரு பகவானும் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார். குருவால உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. எல்லா விதமான செயல்பாடுகளையும் வெற்றி கிடைக்குது. அலுவலகத்துல எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குது. பொருளாதார நிலையில உயர்வு உண்டாகுது. மேலும் உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி ரொம்ப மோசமான நிலை இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை அப்படியே தலைகீழா மாறுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மனசுக்கு தெளிவும் தெம்பும் கிடைக்குது. குடும்பத்துல நிம்மதி இருக்குது. வருமானம் அதிகமா கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுதுங்க. இவங்களை தொடர்ந்து இந்த வருஷம் முழுக்கவே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பொது பலன்களை கொடுக்குறாருன்னா, உழைப்பை அதிகரிச்சு சூழ்நிலை எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமா மாத்தி வைக்கிறார். குடும்ப நிலையை உயர்த்தி வைக்கிறாரு. ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தா கூட சரி, அந்த வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குறிப்பா அதுல இருந்து வெளியே கொண்டு வந்துறாரு. வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமா கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு, கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருதுங்க. அடுத்து தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ இல்ல பெரிய தொழிலோ, சுய தொழில் செய்யறவங்களுக்கு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அரசு வகைகள்ல நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வருமானம் உயருங்க. ஷேர் மார்க்கெட்ல கூட அதிக அளவு ஆதாயம் உண்டாகும். சோ தொழில்ல நல்லா வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும், உயர்வும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகுது. அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குறிப்பா மேல் அதிகாரிகளே உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, வேலை, திருமணம் எல்லா வகைகளிலும் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்று நடந்துப்பாங்க. மதிப்பு உண்டாகுது. நிறைய வேலையை வந்து இழுத்து போட்டு செய்வீங்க. அதன் காரணமா கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வச்சுக்கோங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு உழைப்பும் முதலீடும் அதிகமாகும். தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு பெருகும். குறிப்பா உங்களுடைய உறவுக்காரங்க உங்களுக்கு பலமா இருப்பாங்க. மேலும் கணவருடைய அன்பும் ஆதரவும் பெருகுவதனால ரொம்ப செல்வாக்கா இருக்க போறீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் இருக்கும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால படிப்புல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. வீண் அரட்டை பண்றது, ஜாலியா போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தேர்வை கட்டடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சுத்தமா இருக்கவே கூடாது. படிப்புல கவனமா இருங்க. அதிக மதிப்பெண்களை பெறதுக்கான இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பரம்பரை நோயோ இல்ல தொற்று நோயோ எதுவாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் மறையுது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகமாகுது. உறவுக்காரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. பொருளாதார நிலையில உயர்வை அடைய போறீங்க. வீடு கட்டுறது, தொழில் தொடங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தடைப்பட்ட விஷயங்கள் கூட இப்போ வந்து வெற்றியை கொடுக்கும். குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெருக்கி வைப்பீங்க. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை அதிகமாகும். சேமிப்பு கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்வதனால் நன்மை அதிகமாகும், நிம்மதி நிலைக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, விருச்சிக ராசிக்கு சனீஸ்வர பகவானால 2025 முழுக்கவே சாதகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்திருக்கிறாரு. கட்டாயம் தவற விட்டுடாதீங்க. உங்களுக்கான வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.